ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய.
தினமும் சாப்பாட்டுக்கே வழியின்றி கஷ்டப்படும் ஒரு பரம ஏழை. பெரியவாளுடைய மகா மகா மகத்துவமோ அந்த எளிய உருவத்தின் கருணையோ எதுவுமே அவருக்கு தெரியாது. ஆனால் பெரியவா இருந்த முகாமுக்கு தினமும் இரண்டு வேளையும் வந்து விடுவார். காரணம், அன்னபூரணி இருக்கும் இடத்தில் அன்னத்துக்கு குறைவேது? வயிறார சாப்பிட்டு விட்டு போவார். பெரியவா அந்த கிராமத்தை விட்டு கிளம்பியதும் பழையபடி பசி பசி பசி. குடும்பத்தில் நான்கைந்து உருப்படிகள். என்ன செய்வது? பேசாமல் தற்கொலை பண்ணி கொண்டு விடலாம் என்று முடிவு பண்ணினார். ஒரு கஷ்டத்திலிருந்து தப்பிக்க அதைவிட பெரிய கஷ்டத்தில் மாட்டிக்கொள்ளப் போவதை இம்மாதிரி தற்கொலை எண்ணம் கொண்டவர்கள் அறிவதில்லை. சந்திர மௌலீஸ்வரர் பிரசாதத்தை கொஞ்ச நாள் சாப்பிட்டிருக்கிறார் இல்லையா? எனவே சாவதற்கு முன் பெரியவாளை சென்று ஒரு முறை தரிசனம் பண்ணிவிட்டு அப்புறம் சாகலாம் என்று எண்ணி காஞ்சிபுரம் வந்தார். பெரியவாளை நமஸ்காரம் பண்ணிவிட்டு எதுவும் பேசாமல் நின்றார். உன்னோட அடுத்த ப்ரோக்ராம் என்ன? பெரியவாளின் திருவாக்கிலிருந்து டமால் என்று வந்து விழுந்தது. புரோகிராமா? வாழ்க்கையோட விளிம்பி நின்று கொண்டிருக்கும் இந்த ஏழை என்ன பதில் சொல்வார்? தற்கொலை பண்ணிக்கொள்ளப் போகிறேன் என்று தெய்வத்திடம் எப்படி சொல்ல முடியுமா? மனசு முழுக்க துக்கம், தொண்டையை வேறு அடைத்து கொண்டது. கண்களிலிருந்து கண்ணீர் நதியாக பெருக்கெடுத்து ஏதோ கருணை கடல் போய் சேர்வோம் என்று வெளியே வழிந்தோடியது. என்ன செய்யறதுன்னே தெரியலே சுவாமி, எங்க ஊருக்குத்தான் போகணும். கண்ணீரை துடைத்து கொண்டார். அது நின்றால்தானே நான் உனக்கு பஸ் சார்ஜ் தரேன். இப்படியே உன்னோட ஊருக்கு போகாதே. என்ன பண்ணு, நேர இங்கேருந்து மெட்ராஸ் போய் பாரிஸ் கார்னர்ல இறங்கி அங்கேருந்து மறுபடி பஸ் பிடிச்சு உன்னோட ஊருக்கு போ என்று அந்த மனிதர் சுத்தமாக புரிந்து கொள்ளவே முடியாத ஒரு உத்தரவை போட்டுவிட்டு கையில் பிரசாதம் கொடுத்து அனுப்பினார். மடத்திலிருந்து மெட்ராஸுக்கு போக பஸ் சார்ஜ் தரப்பட்டது. அங்கிருந்தவர்களிடம் குழம்பிய முகத்தோடு வேலூர் பக்கம் எங்கே எங்க கிராமம், வேலூர் பக்கம் எங்க கிராமம், இங்கிருந்து நேராக போனா செலவு கம்மி. சுவாமி ஏன் மெட்ராஸ் போய் அப்புறம் எங்க ஊருக்கு போக சொல்றாருன்னு புரியலே என்று புலம்பிக் கொண்டே சென்றார். பெரியவா சொன்னபடி பாரிஸ் கார்னரில் இறங்கி கொண்டு தன்னுடைய கிராமத்துக்கான பஸ்ஸை தேடிக்கொண்டிருந்தார்.
என்னப்பா இவ்வளவு தூரம் எங்கே வந்தே, பார்த்து எத்தனை வருஷமாச்சு என்று வாஞ்சையும் நட்பும் ஒரு சேர ஒரு குரல் அவருக்கு பின்னால் இருந்து கேட்டது. தோளை சுற்றி அணைப்பாக ஒரு கரம் விழுந்தது. திரும்பி பார்த்தால் பெரியவா அனுப்பிய தூதர் போல இவருடைய பால்ய நண்பர் நின்று கொண்டிருந்தார். அவருடைய வாடிய முகத்தை பார்த்ததும், வாப்பா முதல்ல சாப்பிடலாம், எனக்கும் பசிக்கிறது என்று ஹோட்டலுக்கு கூட்டிக் கொண்டு போய் வயிறார வேண்டியதை வாங்கி கொடுத்து பசியாற்றினார். இப்போ சொல்லு, எங்க இருக்கே, என்ன பண்ணிட்டு இருக்கே, எத்தனை குழந்தைங்க என்று கேட்டதுதான் தாமதம். பெரியவாளின் இந்த மகா கருணையை எண்ணி எண்ணி உள்ளே பொங்கிக் கொண்டு வந்த அழுகை தன் பால்ய நண்பன் அன்போடு வரிசையாக கேட்ட கேள்வியால் வெடித்து சிதறியது. தன்னுடைய அவல நிலையை கொட்டி தீர்த்து விட்டார், தற்கொலை எண்ணம் உள்பட. இதுக்கெல்லாம் மனசு ஒடிஞ்சு போகலாமா? கவலையை விடு, உனக்கு வேண்டிய உதவியை நான் பண்றேன். சின்னஞ்சிறு பிள்ளைகளை தவிக்க விட்டுட்டு தற்கொலை அது இதெல்லாம் நினைத்து கூட பார்க்காதே. உன்னோட எல்லா கடனையும் நான் அடைக்கிறேன். எங்க கூடவே வேலை செய், என்ன புரியுதா? தன்னை மறுபடி அணைத்து கொண்ட நண்பனின் காஞ்சி சாமியை தான் கண்டார். இருபத்தைந்து வருடத்துக்கு பின் தன் பெண்ணுக்கு நல்ல இடத்தில் கல்யாணம் செய்து கொடுத்தார். அப்போது வாசலில் ரத யாத்திரையாக வந்த பெரியவா விக்கிரகத்துக்குத்தான் கண்ணீரை காணிக்கையாக செலுத்தினார்.
ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய.